திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் நாம் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வ உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். கடந்த ஜூன் மாத பதிவிலேயே நான் வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே கொடுத்துருப்பேன். எப்போ பணம் வரும், எப்போ வந்து தொழில் நல்லா இருக்கும், எப்போ வழிபாடுகள் செய்யலாம், இது போல் பல விஷயங்கள் கொடுத்துருக்கேன். அதே போல் இந்த வீடியோவிலும் எல்லா வகையான விஷயங்களையும் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஒரு மனிதருக்கு தேவையான விஷயம் பொருளாதாரம், அதே போல் பண வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, செய்கின்ற தொழிலில் நல்ல லாபங்கள், அதே போல் நமக்கு என்ன வரும், எப்போ நோய், கடன் எப்போ வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். வீடு கிடைக்குமா, எப்போ வீடு கட்டலாம் இப்படிங்கிறத ஒரு அத்தியாவசிய தேவையாக இருக்கும். அது எல்லாமே இந்த வீடியோவில் இந்த மாதத்தில் எப்பெல்லாம் வாங்கலாம், என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட எண்டிங்கில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியான சிம்ம ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் இல்லைங்களா? உங்களுடைய ராசியில் மகம், பூரம், உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்களும் இருக்காங்க. மக நட்சத்திர அதிபதி கேது பகவான், பூர நட்சத்திர அதிபதி சுக்கிர பகவான், உத்திர நட்சத்திர அதிபதி சூரிய பகவான் இல்லைங்களா? இப்போ உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கார் பதினாறாம் தேதி வரைக்கும். அப்போது ராசி அதிபதி பதினொன்றாம் வீட்டுக்கு வந்தாலே ஏதாவது ஒரு வழிவகையில் காசு பணம் வந்துடும், லாபங்கள் கிடைக்கும், செய்தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். எப்பேற்பட்ட கீழ்நிலையில் இருந்தாலும் கூட உங்களுடைய தொழிலில் ஒரு மாற்றங்களும் ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக உண்டு. அப்போ பதினாறாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வருவார். அப்போ பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த அளவுக்கு உங்களுடைய பணம் இதெல்லாமே நீங்கள் சேமித்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே சேமித்து வச்சுக்கோங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு மே அதாவது பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது பார்த்துட்டிங்கன்னா பதினாறாம் தேதிக்கு மேலே விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுறது, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், அல்லது வெளியூர் பயணமோ அல்லது வெளிநாடு பயணங்களோ இதெல்லாமே மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துருவார். பதினாறாம் தேதிக்கு மேலே எங்கேயாவது வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், இன்ப சுற்றுலா போகணும், ஆன்மீக சுற்றுலா போகணும், ஏதாவது ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு செலவுகள் செய்யணும், அது சுப செலவாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் செய்யும் பொழுது தேவையில்லாத விரய செலவுகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டாம் தேதி வரைக்கும் பதினொன்றாம் வீட்டில் தான் இருக்கார்.
அப்போ ரெண்டு குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன், தனஸ்தானாதிபதி புதன் பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய தனம் பெருகும், லாபங்கள் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு லாபம் வந்துகிட்டே இருக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான அமைப்பிலையாவது நிச்சயமாக இந்த புதன் பகவான் லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ எட்டாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா அவர்களும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ ரெண்டு பன்னிரெண்டு தொடர்பு ஏற்படும் பொழுது என்ன பண்ணும்? குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு விரைய செலவு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அது சுப விரயமாக உங்கள் மனைவி கிட்டேயோ உங்கள் கணவர்கிட்டயோ ஏதாவது ஒரு என்ன வேணும், குடும்பத்துக்கு தேவைகள் என்ன அப்படின்னு செய்து யோசித்து அதை வந்து நீங்கள் சுப செலவாக செய்யும் பொழுது அசுப செலவுகள் குறையும். ஏன்னா பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புதன் அப்படின்னு சொன்னாலே பார்த்துட்டிங்கன்னா தொலை தொடர்பு, கம்யூனிகேஷன், படிப்பு செலவு இது எல்லாமே வரும். அப்போ இதற்காக ஏதாவது ஒரு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இந்த மூன்று மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் தான் இருக்கார். அப்போது உங்களுக்கு ஆறாம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார். அதற்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லக்னத்துக்கே வந்துடுவார், உங்களுடைய ராசிக்கே வந்துடுவார். ராசி லக்னம் இரண்டுக்குமே இந்த பலன் பொருந்தும். அப்போ மூணு குடையவர் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறது யோகம், விபரீத ராஜயோகம். ஏதாவது ஒரு வழிவகையில் பணம் வந்துடும், விரைய செலவுகள் குறையும், சுப விரயமாக வரும் அப்படின்னு இருந்தாலும் கூட அவரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி ஆகிறார் இல்லைங்களா? அப்போ பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழில் ஏதாவது ஒரு விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் ஆறாம் தேதி வரைக்கும். அந்த ஆறாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களோட ராசிக்கு வருவார். அப்போ பத்துக்குடையவர் ராசிக்கு வந்தால் தொழிலில் வளர்ச்சி உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு, தொழில் மாற்றங்கள் உண்டு, தொழில் ரீதியாக பல நபர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அப்போ தொழிலில் புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அதை செய்யலாம். தொழிலில் ஏதாவது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அப்போது பத்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் புதுசாக ஏதாவது தொழில் பண்ணலான்ட்டு இருக்கிறீங்க, புதுசாக ஏதாவது கம்பெனிஸ் மாறலான்ட்டு இருக்கீங்க, அப்போது புதிய தொழில் தொடங்குறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் தேடிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அது எல்லாமே இப்போது இந்த பத்தாம் அதிபதி லக்னத்துக்கு வரும்பொழுது நிச்சயமாக நடக்கும். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியிலே இருக்கார். பொதுவாக பாதகாதிபதி ராசியில் இருக்கார். இப்போ பார்த்துக்கிட்டா ரொம்ப கோபம், கொஞ்சம் பிடிவாதங்கள், கொஞ்சம் எதையும் வந்து யோசிக்காமல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ பாதகாதிபதி ராசியில் இருக்கார், பாதகஸ்தானத்தில் குரு ராகு இருக்கார். அப்போ ஒன்பதாம் வீடு தான் உங்களுக்கு பாதகஸ்தானம். அப்போ அந்த இடத்துல குரு ராகு இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார்? அப்பாவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள் இதெல்லாமே நடக்கும். அப்போ இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்பொழுது அப்பா கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக பேசும் பொழுது உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து கொள்ளலாம்.
நாலு ஒன்பது தொடர்பு ஏற்பட்டாலே தாயினுடைய அன்பு, தந்தையினுடைய அன்பு இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வீடு, மனை, சொத்து இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது, குருமார்களுடைய ஆசிகள் கிடைப்பது, அதே போல் வெளியூர் பயணங்கள், படிப்புக்காக மேல் படிப்புக்காக வெளியூர் செல்வது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அப்போ ஏகதேசமாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஜூலை மாதத்தில் பன்னெண்டு ஒன்று தொடர்பு தான். அப்போது பண வரவும் உண்டு, அதற்குண்டான விரைய செலவுகளும் உண்டு. தொழிலில் நல்ல லாபங்கள், தொழில் முயற்சி உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேதுக்கள் பயிற்சி, குரு ச சனி வக்ர பயிற்சி இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற, போய் பார்த்து பயன்பெறலாம். நன்றி. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் வீடியோக்கு முதல்லயே சொன்ன மாதிரி என்னென்ன நேரத்தில் என்னென்ன செய்யலாம், எந்தெந்த நாளில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு நான் முழுமையாக கொடுக்குறேன். இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒன்பது, பத்து, பதினொன்று. அதே போல் தொழில் தொடங்குவதற்கு, தொழில் ரீதியாக ஒரு புதிய நபர்களை சந்திக்கணும், ஏதாவது ஒரு வழிவகையில் தொழிலுக்காக போராட்டம் இருந்தாலும் கூட சுமூகமாக முடியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. லாபங்கள் வரணும், பண வரவு எப்போ வரும்? பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து. குல தெய்வ வழிபாடு, குருமார்களுடைய வழிபாடு, அதே போல் பார்த்துட்டிங்கன்னா லாட்ரி, ரேஸு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு, மூன்று, நான்கு. நோய் கடன் எப்போ வரும்னா அஞ்சு, ஆறு, ஏழு. அப்பா மூலமாக உதவிகள் கிடைக்கணும், மேல் படிப்புக்காக ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல தேதி வேணும். அதே போல் பார்த்திங்கன்னா குரு குருமார்களுடைய ஆசைகள் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. அம்மாவனுடைய உதவிகள் கிடைக்கணும், வீடு, மனை, சொத்து, இடம் வாங்குவதற்குண்டான அமைப்பு. அதே போல் உங்களுக்கு அதற்குண்டான தேதி, அதாவது எப்போ பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்று, இரண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. பயணம் மேற்கொள்ள வேண்டும், பயணத்தில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த தேதி எல்லாமே நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இது எல்லாமே எழுபது சதவீதம் நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் தசாபுத்திப்படி இதனுடைய பலன்கள் கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாமே தவிர மற்றபடி எழுபது சதவீதம் எழுபது சதவீதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.